எல்லாத்துக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்தை தான் அது. நான் பெற்ற இன்பத்தையும் நீங்களும் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த இடத்துல சொல்ல வரல. நான் ஏமாந்த மாதிரி நீங்கள் ஏமாற தான் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ என்னென்னு ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கருத்துக்களை மட்டும் தெரிவிச்சிருங்க. ஓகே, நார்மலாக நம்ம எல்லாருமே ஆப்ஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இப்படி ஆப்ஸ் யூஸ் பண்ணும்போது அதில் வந்து சிலர் நமக்கு பழக்கமாவாங்க. பழக்கமானால் நம்ம கொஞ்ச நாள் நல்லா பேசுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா சில தம்பி, அக்கா, அண்ணா அந்த மாதிரி உறவுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீடிக்கும். அப்படி நீடிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்க ஹெல்ப் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்பாங்க. நம்ம என்ன நினைப்போம், அடடா நம்ம தங்கச்சி கேட்குறா, அடடா நம்ம அக்கா கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சப்போர்ட்டுக்காக போவோம். அந்த இடத்துல என்னதான் இருந்தாலும் எவ்வளோ பெரிய சண்டை வந்திருந்தாலும் மனசாட்சின்னு ஒன்று இருக்கும். அது உறுத்தும் நமக்கு, ஐயோ இவங்க வந்து கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுவோம். அது என்ன ஆகும் அப்படின்னா நான் கொடுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ வந்து இதை யாரையும் நான் ப்ளேம் பண்ணணும், நான் அதை சொல்லி குத்தி காட்டணும் அப்படிங்கிறக்காக பண்ணல. ஏன் அப்படின்னா பண்ணுறக்கு ஒரு மனசு இருக்குது அப்படின்னா அதை கொடுக்குறக்குன்னு ஒரு மனசு இருக்கணும். இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் அதை திருப்பி கொடுக்குறக்கு ஒரு மனசு வேணும். பட்டு அதை வச்சுக்கிட்டு பல சாக்காட்டுகளை சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பே இல்லை. சோசியல் மீடியாவில் இதெல்லாமாடா போஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக க இதை போஸ்ட் பண்ணுறதுல தப்பே கிடையாது. ஏன்னா வந்து எப்படி வேணால் யார் வேணால் ஏமாறலாம், யாரை வேணால் எப்படி வேணால் ஏமாற்றலாம் அப்படிங்கிற ஒரு கருத்துப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன், போஸ்ட் பண்ணுறேன். நம்ம வந்து ஹெல்ப்புன்னு சொல்லி பண்ணிடுவோம். ஹெல்ப்புன்னு சொல்லி பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப நமக்கு ஒரு ஹெல்ப்பு அப்படின்னு சொல்லி அதை கேட்கும்போது அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாரும் வந்து குறுக்க நமக்கு நிற்க மாட்டாங்க. சப்போர்ட்டிவாக சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆன்லைனில் பழக்கங்களை வந்து வச்சுக்கோங்க, பேசுங்க, நார்மலாக இருந்துக்கோங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா பண உதவி பண்ணிவிட்டு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நான் உனக்கு அவ்வளோ பண்ணேன் இவ்வளோ பண்ணேன் நீ எனக்கு எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வந்து பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடு இல்லாமல் இருந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சோசியல் மீடியானா சோசியல் மீடியாவோடு நிறுத்துறது நல்லது. அதை விட்டு வந்து பார்த்திங்கன்னா அட்வான்டேஜ் எடுத்து பேசி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஃபாலோ பண்ணி அதெல்லாம் ப்ளா ப்ளா அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தப்பு. அதை வச்சு நமக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேசுவாங்க, நிறையா பேசுகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ வந்து இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணுறது நமக்கு நல்லது. இப்போது என்னை பற்றி வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேசலாம், நிறையா பேர் எனக்கு பின்னாடி நிறையா பேசலாம். பட் என்னை விட அவன் வளர்ந்துருவானான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. வளர்ந்துட்டு பேசினான்னா நான் சந்தோஷப்படுவேன். வளர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. பின்னாடி பேசுகிறவன் வளர முடியாது. என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ எனக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். உங்களுக்கு யாராச்சும் ஆன்லைனில் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேம் ஆயிருக்கா, ஐ மீன் இதை ஸ்கேமுன்னு நான் சொல்ல வரல, இந்த மாதிரி நம்பி யாரும் ஏமாற வேண்டாம், யாரையும் நம்ப வச்சு ஏமாற்ற வேணாம் அப்படின்னு தான் உங்கள்கிட்ட நான் சொல்ல வரேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you all.